நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் பேராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு பிள்ளைத்தெரு வாசல் பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த இடங்கள் கீழ்வேளூர் அச்சுவட்டத்து அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடம் என்று கூறி இத்தனை ஆண்டுகளாக கோவில் நிர்வாகம் பசலி வாடகை வசூலித்து வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை பசலி வாடகை செலுத்திய போதும் திடீரென கோவில் நிர்வாகம் மாத வாடகை என அறிவித்து இரண்டாயிரம் ரூபாய் கட்ட வேண்டுமென வற்புறுத்துவதாகவும் அந்த தொகை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து கட்ட வேண்டும் எனவும் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஒவ்வொருவரும் இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை கட்ட வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதிவாசிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தாங்கள் குடியிருக்கும் வீடுகள் கோவில் இடம் இல்லை என்றும் அரசு பதிவேட்டில் நத்தம் பூரா நிலம் என்று உள்ளதும் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கும் அப்பகுதிவாசிகள் தங்களது வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறையினர் குடியிருப்பு வாசிகள் நல சங்க தலைவர் கோவிந்தராஜின் வீட்டை காலி செய்ய கூறியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி வாசிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் வீட்டை காலி செய்ய நெருக்கடி கொடுப்பதாகவும் கூறி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த குடியிருப்பு வாசிகள் ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். உடனடியாக தங்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு பட்டா வழங்கவும் திடீரென வீட்டை காலி செய்ய நிர்பந்திக்கும் இந்து சமய அறநிலைத்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் கயல்விழி. நான் பிள்ளை திருவாசல் நல குடியிருப்பு சங்கத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு நாங்கள் இருக்கிற இடம் வந்து ஆக்சுவலாக கவர்மெண்ட் இடம். ஆனால் வந்து கோயிலில் வந்து இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இது எங்கள் இடம், நீங்கள் வந்து எங்களுக்கு மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஆயிரரூவா கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ மாதம் எங்ககிட்ட நாலாயிரரூவா கேட்குறாங்க. ஸோ எங்களால் அது முடியாதுன்னு சொல்லும்போது நாங்கள் கோயிலுக்கு போய் கேட்கும்போது, இல்லை நீங்கள் கட்டி தான் ஆகணும், இல்லை பதினஞ்சு நாளில் காலி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் தாசில்தார்ட்ட போய் சொல்லும்போது நாங்கள் பட்டா வாங்கி தரேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அதனால் அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னென்னமோ நாங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். எங்களுக்கு பட்டா வர நேரத்தில் இவங்க திடீர்னு நீங்கள் பதினஞ்சு நாளில் இப்போ காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க திடீர்னு இப்போ எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்ததுனால நாங்கள் இப்போ கலெக்டர் சார்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். பட்டா வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோயிலேருந்து அவங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு மனு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள் சார், இது அவங்க இடம்னு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். நாங்கள் இது எங்கள் இடம்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். கோயிலில் இது அவங்க இடம்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். நாங்கள் அதுக்கு என்ன அதுக்கடுத்து என்ன ஆக்ஷனோ நாங்கள் அதை அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் போய்க்கிறோம். இப்போ எங்களுக்கு பட்டா வேணும். ஆக்சுவலாக இப்போ எங்களுக்கு பட்டா வேணும். கவர்மெண்ட்லேருந்து வர எந்த சலுகைகளுமே இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வரது கிடையாது. ஒரு இப்போ ஒரு ஈபி மாற்றணும்னா கூட நாங்கள் கோயிலில் போய் அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அதை எங்கள் பேரில் மாற்றி, ஸோ நிறைய பிரச்சனை இருக்குது. இது எங்களுக்கு பட்டா வந்துச்சுன்னா ஆக்சுவலாக எங்கள் பசங்களுக்குலாம் ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வணக்கங்க. நாங்கள் கீழூர் பிள்ளை திருவாசல் குடியிருப்பாளர் சங்கத்துல தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு பட்டா வேணும்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே தாசில்தார்ட்ட மனுலாம் கொடுத்துருக்குறோம். அவங்களும் பட்டா தர எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஈஸியெல்லாம் எடுத்து பார்த்தோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆர்எஸ்ஆர் பதிவேடில் வந்து த தமிழ்நாடு அது கவர்மெண்ட் தான் இருக்குது, ஆனால் கோயில் இடம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து போராடி கருப்பு கொடி போட்டோம், வீடு ஓட்டு புறக்கணிப்புலாம் வச்சோம். வச்சோடனே தாசில்தார் கூப்பிட்டு எங்களை பேசினார். உங்களுக்கு பட்டாளம் வாங்கி கோயில் இடமா இருந்தாலும் பட்டா வாங்கி கொடுத்துட்றோம், கோயிலெல்லாம் பட்டா வாங்கி கொடுத்தோம், இங்கே வா இது இங்கே போராட்டத்தை கைவிடுங்கன்னாங்க. கைவிட்டு நாங்கள் எல்லாருமே நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லாம் ஓட்டு போட்டு போட்டோங்க. அது ரிப்போர்ட் அப்படியே இருந்துட்டு இருந்துச்சுங்க. இதில் கோயிலில் வந்து எங்களுக்கு ரொம்ப நெருக்கடி வர விட்டாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் வந்து பணம் நெல் நெல் கட்டிட்டோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வாடகை போட்டு வாடகை போட்டு கூட இருக்கிறாங்க. அதனால் எங்களால் முடியாது சொன்னாங்க. முடியாது சொன்னதுனால கோர்ட்டில் எனக்கு எனக்கு மட்டும் ஊர் தலைவர்னால எனக்கு மட்டும் கேஸ் போட்டாங்க. நான் கோர்ட்டில் போய் ஆஜராகினேன். அதாவது அதாவது கோயில் கோர்ட்லேயும் போய் ஆஜராகினேன். ஆஜராக மூணு இடம் போனேன். நான் சொன்ன கோரிக்கை ஏற்றுக்கல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கட்டுறேன் சார், ரெண்டாயிரத்தி ப இரு பதினாறில் கட்ட முடியாதுன்னு சொன்னேன். அவங்க கேட்கல, கேட்காம விட்டாங்க. அது ஒரு போட்டு நான் தனியார் கோர்ட்டில் போய் நான் கீழூர் கோர்ட்டில் கேஸ் போட்டேங்க. மூணு ஈரங்க ஆகிட்டு நாலாயிரம் இருபத்தொன்னாந்தேதி போட்டாங்க. இருபத்தொன்னாந்தேதிக்குள்ளே இந்த என்ன கோயிலில் இப்போ எனக்கு உன் வீட்டை காலி பண்ணு பாஞ்சு நாளில் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டுறாங்க. வீட்டை காலி பண்ணணும், இல்லைன்னா போலீஸை வச்சு நாங்கள் காலி பண்ணுங்கிறாங்க. அதுக்காக தான் இந்த வந்திருக்க கலெக்டர் ஆஃபீஸே மனு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பட்டா வேணும். இதே போல் அந்த த வீட்டை காலி பண்ணி தடை பண்ணணும். ஏன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கோம். கோர்ட்டில் வந்து கோயில் இடம்னு சொல்லிட்டு கோயில் இடம் இல்லைங்க, அது கோயில் இடம்னு சொல்லிட்டு நாங்கள் பணம் கட்ட தயாராக இருக்கிறோம். பணம் கட்ட தயாராக இருக்கிறோம். அந்த நடவடிக்கை நான் அதை அந்த கோர்ட்டு கோர்ட்டில் என்ன சொல்ல அந்த அதுக்கு கட்டு போடுறோங்க. ஆனால் இந்த இந்த வந்து ரொம்ப அந்த கோயிலில் ரொம்ப மன கஷ்டம் ஏற்படுத்தாங்க. இப்போ எனக்கு ஒரு வீடு கடை இருக்குது. இந்த பாதி நாளாக காலி பண்ணால் எப்படி காலி பண்ண முடியும்? காலி பண்ண முடியாது. நான் சிரமமான வேலை. ஊர் சங்க நாங்கள் நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் அப்பா அம்மா காலத்தில் நூ நூற்றம்பது வருஷத்துக்கு இருக்கிறாங்க, இருந்துட்டு இருக்கிறோம்.
நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும்.
எங்களுக்கு வந்து பட்டா வேணும். ரெண்டாவது வந்து இந்த வீடு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு தடை பண்ணணும். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, எந்த முடியாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்காக மனு கொடுக்க வந்துருக்கோம் கலெக்டர் ஐயா பார்த்து. அதுதான் நாகப்பட்டினம் இணை ஆணையர் துணை ஆணையர் வந்து அனுப்பியிருக்காங்க எனக்கு. இந்த இந்து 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 துறை அனுப்பி அனுப்பியிருக்காரு.
இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர்.
அனுப்பி நீ காலி பண்ணணும், பாஞ்சு நாளாக காலி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம இந்த இந்த நாடி வந்திருக்கோம், கலெக்டர் நாடி வந்திருக்கோம், நாய நாயக்க வந்திருக்கிறோம்.